அண்மைச் செய்தி. நாமக்கல் கொளத்துப்பாளையத்தில் தோட்டத்து வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 பேரை கொலை நடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றனர். நாமக்கல் கொளத்துப்பாளையத்தில் தோட்டத்து வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 பேரை கொலை நடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வழக்கில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை அழைத்துச் சென்று போலீசார் விசாரணையை மேற்கொண்டிருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட 2 பேரை கொலை நடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நாமக்கல் கொளத்துப்பாளையத்தில் தோட்டத்து வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியை கொலை செய்யப்பட்ட வழக்கில் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 2 பேரை கொலை நடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பரத் வழங்க கேட்கலாம். பரத், வணக்கம். அங்கு நடைபெற்று வரும் விசாரணை குறித்து மேலும் சொல்லுங்க.
தற்பொழுது அந்த நாமக்கல் மாவட்டம் பரமத்தி அடுத்துள்ள சித்தம்பூண்டி கிராமம் கொளத்துப்பாளையம் பகுதியில் தனியாக தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த சாமியாத்தாள் கடந்த 8ஆம் தேதி நள்ளிரவில் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கு தொடர்பாக பரமத்தி டிஎஸ்பி சங்கீதா தலைமையில் 4 தனிப்படைகளானது அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டையானது நடத்தப்பட்டது. இந்த சூழலில் கரூர் குளித்தலை பகுதியில் பதுங்கியிருந்த அஜித்குமார் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவரையும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுடன் மேற்கொண்ட விசாரணையில் நகை மற்றும் பணத்திற்காக மூதாட்டியை கொலை செய்தது தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கொலை செய்தது எப்படி, கொலை செய்ய பயன்படுத்திய ஆயுதம் எங்கே என்பது குறித்து விசாரணை செய்ய குற்றவாளிகள் அஜித்குமார் மற்றும் ஆனந்தன் ஆகியோர் கொலை செய்யப்பட்ட அந்த மூதாட்டி சாமியாத்தான் வீட்டிற்கு தற்பொழுது அழைத்து வரப்பட்டுள்ளனர். அங்கு எந்த வழியாக வீட்டினுள் சென்றோம், மூதாட்டி எங்கே இருந்தார்கள் என்பது குறித்தும் நடித்து காட்டினர். மேலும் இதனை அங்கிருந்த மூதாட்டி உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் யாரும் பார்க்கக்கூடாது என கூறி அங்கிருந்த உறவினர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். ஆனால் அப்போது அங்கிருந்த மூதாட்டியின் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் கைது செய்யப்பட்ட குற்றவாளியின் முகத்தை ஏன் தங்களுக்கு காட்டக்கூடாது எனவும், அவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் தங்களது தோட்டத்தில் பணிபுரிந்த ஆனந்தானா என்பது குறித்தும் தங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். எனவே அவர்கள் முகத்தை காட்டிவிட்டு அதன் பிறகு காவல் நிலையத்திற்கு குற்றவாளிகளை அழைத்து செல்ல வேண்டும் எனவும் கூறி தற்பொழுது போலீசாரிடம் கொலை செய்யப்பட்ட மூதாட்டியின் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை நாம் நேர்வழியையும் பார்த்துக் கொண்டு வருகிறோம். தொடர்ந்து அவர்களிடம் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொலைபேசியை தொடர்பு கொண்ட நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா உயிரிழந்த மூதாட்டியின் மகனிடம் செல்போன் மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இருப்பினும் குற்றவாளியின் வந்த வாகனத்தை மறித்து தரையில் அமர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தற்போது இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பரத்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.